ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இந்த நாள் ஒரு நல்ல நாளாக உனக்கு தொடக்கமாக போகிறது. இத்தனை நாள் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாயே, தெய்வம் என் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி உனக்கு வெகு நாட்களாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் வீட்டில் தெய்வம் இருந்தால் இது போல காரியமெல்லாம் நடக்காதே, என் தெய்வத்தை அழைக்க நான் என்ன செய்வது என்ற கேள்வி உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. நானும் என்னவெல்லாமோ செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தெய்வத்தின் பெயரைச் சொல்லி செய்ய வேண்டிய அத்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் தெய்வம் என் வீட்டில் இருப்பது போல் ஒரு நிகழ்வு எனக்கு தெரியவே இல்லையே என்ற கலக்கத்தோடு இருந்த என் பிள்ளையே, இன்று உன் வீட்டிற்கு தெய்வ சக்தி உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறது, நீ அழைப்பாயா என்று. இந்த நன்னாள் உனக்கு வரக்காரணம் என்ன தெரியுமா? தெய்வம் உன் மனதில் இருக்கும் வேதனைகளை புரிந்து கொண்டு நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல காலம் உனக்கு தொடக்கமான நேரம் இது என்பதால் தெய்வம் இன்று உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்திருக்கிறது. இன்று ஒரு நன்னாளாக உன் வாழ்க்கை நல்ல நேரமாக தொடக்கமாகும் காலமாக மாறிவிட்டது என் பிள்ளையே. எப்படியெல்லாம் உன் நல்ல நேரத்தை கெடுக்க வேண்டும் என்று எண்ணி செய்யக்கூடாததையெல்லாம் செய்து சொல்லக்கூடாததையெல்லாம் சொல்லி உன்னை செய்ய வைத்து அந்த பாவத்தையும் உனக்கே தெரியாமல் உன் தலையில் போட்டு உன் வருத்தத்தை உனக்கு சொந்தமாக்கி உன் வாழ்வையே மாற்றி அமைத்த அவர்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கை இன்றிலிருந்து செழிப்பாகப் போகிறது. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அழிந்து தெய்வ சக்திகள் உருவாகும் நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. எந்தெந்த தெய்வம் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நினைத்தாயோ அத்தனை தெய்வமும் இன்று உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்திருக்கிறது. முதலாவது தெய்வமாக உன் குல தெய்வம் வந்துவிட்டது என் தங்கமே. இத்தனை நாள் இந்த தெய்வங்கள் எங்கே சென்றிருந்தது? இப்போது ஏன் இந்த தெய்வங்கள் இன்று வருகிறது என்ற கேள்வியும் உனக்கு இருக்கும். தங்கமே, உன்னுடைய நேரம் காலம் சரியில்லை. கெட்ட மனிதர்கள் சவகாசங்கள் உனக்கு எப்படி முடிந்தது என்று உனக்கே தெரியுமல்லவா? நல்லவர்கள் என்று நம்பி நடுக்குழியில் உன்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கும் அந்த நபர்களினால்தான் உன் வாழ்க்கை இத்தனை தூரம் மாறி போய்விட்டது. அந்த காலங்கள் கடைசி கட்டங்கள் ஆயின. அதனால்தான் உன் தெய்வங்கள் உன்னை தேடி இன்று வந்திருக்கிறது. இன்றோடு உன் துன்பங்கள் அத்தனையும் தொலைந்துவிடும் என் பிள்ளையே. உன் கஷ்ட காலங்கள் கரைந்துவிடும் என் தங்கமே.
உன்னுடைய கண்ணீரும் கவலையும் கற்பூரமாக கரையப் போகிறது என் பிள்ளையே. உன் வாழ்வு மறு ஜென்மமாக மலரப்போகிறது என் தங்கமே. இனி உன் வீட்டிற்குள் தெய்வ சக்திகள் மட்டுமே இருக்கும் என் பிள்ளையே. இது உன் தாயின் Dheiva vakku. இந்த வாக்கு என்றும் தவறாது என் தங்கமே. சத்தியம் செய்து சொல்கிறேன், இன்று இரவு தெய்வங்கள் உன் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகளை நீ காணப்போகிறாய். தெய்வம் உன்னோடு பேசப்போகிறது. அந்த வார்த்தைகளை கவனித்து கேள். உன் வாழ்க்கையில் மறுவாழ்வு மலரப்போகிறது. இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள் தங்கமே. இந்த நல்ல நேரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உன் தாய் சொல்லும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் பூஜைகளும் செய்யத் தொடங்கு. நல்ல நேரம் உனக்காகவே இருக்கும், உன்னுடனே இருக்கும். ஓம் சக்தி. நன்றி.